எந்த ஒரு நன்மை இருந்தாலும் அதுல ஒரு தீமை இருக்கிறது. அப்ப அதை சரியா கையாளாவிட்டால் அது நமக்கு தீமை விளைவிக்கும். சரியாக கையாளுவோமானால் அது நமக்கு தீமை விளைவிக்காது. ஹல்லேலூயா. ஆகவே நமக்குள்ளே இருக்கிறதான அந்த சத்துரு, அந்த எதிரியை நம்ம சரியா கையாள வேண்டியது அவசியமா இருக்கிறது. நம்முடைய சரீரத்திலே அநேக அவயவங்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா. கண் இருக்கிறது, காது இருக்கிறது, மூக்கு இருக்கிறது, வாய் இருக்கிறது, கைகள் இருக்கிறது, கால்கள் இருக்கிறது. இதெல்லாம் தேவன் கொடுத்த நல்ல அவயவங்கள். நமக்குள்ளே இருக்கிற நல்ல அவயவங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த அவயவங்களிலே ஒரு தீமை இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த அவயவங்களிலே ஒரு தீமை இருக்கிறது. ஆகவே நம்ம கவனமா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. நம்மிலே இருக்கிற அந்த தீமைகள் என்ன? ஆண்டவர் கொடுத்த இந்த இந்த கண் நமக்கு தீமை செய்யும், இந்த வாய் நமக்கு தீமை செய்யும், இந்த கைகள் நமக்கு தீமை செய்யும், இந்த கால்கள் நமக்கு தீமை செய்யும். எப்பொழுது அதை சரிவர பயன்படுத்தவில்லையோ அப்பொழுது அவைகள் நமக்கு தீமையாக மாறும்.